ரோஹிணி மூணு நாள் பாண்டிச்சேரி போகிறது மனோஜுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்கிறாரு. இது லேடிஸ் மட்டும் போகிற ட்ரிப்புங்க அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க ரோஹிணி. அம்மாவை கூட்டிக்கிட்டு போகிறது சரி, இந்த ஸ்ருதியை ஏன் கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்குறாரு. இப்போதான் என்கிட்ட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க அத்தை, போகக்குள்ள எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதான் இன்னொரு கூப்பன் இருக்குன்னு நான் சொன்னதும் அத்தை தான் ஸ்ருதியை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் அதுக்கு மறுப்பு சொல்லலை. அடுத்ததா ஸ்ருதி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ரவி சும்மா தமாசுக்கு நீ போயிட்டா நான் மூணு நாளும் ஜாலியா இருப்பேன்னு சொன்னதும் ஸ்ருதி வந்து ரவியோட கையை ஒரு கடி கடிக்கிறாங்க. இப்படியா தமாசா எல்லாம் நடக்குது. ஒரு வழியா இவங்க புறப்பட்டு போயிடுறாங்க. மீனா ஊர்ல இருந்து முத்துவுக்கு கால் பண்றாங்க. மாமாவை தனியா விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டாம், கூடவே இருங்கன்னு சொன்னதும் முத்து ஆமா இல்ல அப்பாவை எப்படி தனியா விட்டுட்டு போறது, நான் வீட்லயே இருக்கேன்னு சொல்றாரு. முத்து வீட்டுல அப்பாவோட இருக்க போறத பார்த்த மனோஜும் ரவியும் நாங்களும் உங்க கூட இருக்க போறோம்னு சொல்றாங்க. வீட்டுல தனியா இருக்கிற ஆண்கள் மூணு பேரும் அப்பா கூட சேர்ந்து ஜாலியா ஆடி பாடி சந்தோஷப்படுறாங்க.